வணக்கம் and welcome back to variety rice.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Daily variety தின்னு என்ன ஆகுது? ஒரு டிஃபனு, ஒரு மீல்ஸு, ஒரு பிரியாணி.
இது கொஞ்சம்
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஃபுல் மீல்ஸ்க்கு ரெண்டு கண்டென்ட் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், அது அப்புறமா வச்சுக்கலாம்.
ஓகே.
இது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குண்ணே.
ம்.
ஏடிஎம்கே ஸ்பெஷல் வெரைட்டி ரைஸ் இது. எஸ், ஆமாம்.
ஏடிஎம்கே bjp கூட்டணி.
கம்பளெல்லாம் அவுத்துட்டுக்கிற, முடியெல்லாம் இவ்வளோ ஷார்ட்டாக கட் பண்ணிட்டுக்கிற.
அந்த ஊரறிஞ்ச கூட்டணியை மீண்டும் ஊரறிய செய்ததுக்கு பின்னாடி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது.
பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸ்,
ஆமாம் ஆமாம். ஆனால் அமித்ஷா தான் எடப்பாடி இப்படி மிரட்டுறாருன்னு பார்த்தா உள்ளூர் நிர்வாகி, பாஜக நிர்வாகி வரைக்கும் அதிமுக காரங்களை மிரட்டு மிரட்டு.
அதிர்வுகள். பாஜக நிர்வாகி மிரட்டுறாங்களா?
ஆமா,
அவ்வளோ தைரியம் வந்துச்சா?
தைரியமா நீங்க வேற பறக்க விடுறாங்க, எல்லாம் வீடியோவா இறக்குறாங்க.
ஓ,
அந்த மாதிரியான வீடியோ சம்பவங்கள், மிரட்டல் சம்பவங்கள். அது மட்டும் இல்லாம அதிமுகன்னு நம்ம நிறைய விஷயங்கள் தவறாக புரிந்திருக்கிறோம்.
ஏன்?
ஆமா, அங்கேயும் ரோசம் உள்ளவர்கள், உணவில் உப்பு சேர்ப்பவர்கள் இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா அவங்களும் எதிர்வினை ஆட்டுருவாங்கல்ல.
ஆமா, அந்த
புழு கூட எந்திரிச்சு அடிக்கும் தம்பி.
வகையில இரண்டு ஒரு நிர்வாகிகள் கட்சியை விட்டு விலகி இருக்கிறார்கள்.
ஆஹா,
விலகியதற்கு இந்த பாஜகவுடனான கூட்டணி தான் காரணம். சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் காரணம்
இருப்பான்ல, தமிழன்ல, Tamil ஐ நிரூபிச்சிட்டான்ல.
அப்படின்னு காரணத்தை,
மானமுள்ள எந்த தமிழனும் இனிமே அதிமுக இருக்க மாட்டான், அப்படிதானே?
ஆமா, அப்படின்ற காரணத்தை குறிப்பிட்டு லெட்டர் பேர்லாம் போட்டுட்டு விலகி இருக்கிறார்கள்.
ஓஹோ,
அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அதிமுக சுவாரஸ்யமான ஃபன் மொமெண்ட்டுகள்
சூப்பர் சூப்பர். இது செமையா இருக்குது கேட்கும் போதே, இது செம மேட்ரு.
அதை தான் பார்க்க போகிறோம். முதல் முதலாக திருப்பூர் பக்கத்தில் ஒரு கூட்டம் இல்லையா, அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொள்கிற ஒரு ஆலோசனை கூட்டம். அதில் பிரபல அதிமுகவின் முக்கிய நிர்வாகி பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய தலைமையில், அவர் பேர் என்ன, இன்னொரு நிர்வாகி ஒருத்தர், அந்த திருப்பூரை சேர்ந்த ஒரு நிர்வாகி, அவர் வந்து ஓப்பன் மைக்கில் அழுது ஒப்பாரி வச்சிருக்கிறாப்புல.
ம்.
ஏங்க பாஜக
அது என்னடா நீ இவ்வளோ சிரிச்சுக்கிட்டே சொல்ற? அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுது, மறுபடியும் பாரு, அழுது ஃபீல் பண்ணிருக்கிறப்ப அதை போய் தம்பி உண்மையான ஃபீலிங் அதுதான், எல்லா தொண்டர்களோட ஃபீலிங் அதுதான்.
ஓகே,
அவர் வந்து ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு ஆள். அவர் அழுது வந்து அவர் அழுதே கிடையாது, அவர் ஏரியாவில் எல்லா நிர்வாகிகளும் சேர்த்து தான் அவர் அழுகுறாரு.
அதிமுக தொண்டர்களின் அழுகை ஏது?
மனநிலை அதுதான்.
இப்போ ஒரு கட்சிக்காரரு, அதுவும் வந்து
எவ்வளவு திடகாத்திரமா இருக்க வேண்டிய ஒரு ஆளு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பயணிக்கிற அந்த கட்சி நிர்வாகி அழுகிறதையே பார்த்து சிரிக்காதடா அப்படின்னு என்கிட்ட நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா, யார் அளவுலையும் நம்ம சிரிக்க கூடாது.
சிரிக்கூடாது, அது தவறு.
மறுபடியும் வர்றா.
இல்ல அது சோகம்தான்.
உண்மையிலே அது ரொம்ப சோகமான விஷயம்டா.
ஆனா அதுக்கு நான் சிரிச்சதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்கேன்.
அதாவது
நான் சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவு கொடுத்ததுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க?
என்னது? ம்
எந்த இஸ்லாமியருங்க பாதிக்கப்படுறா அப்படின்னீங்கல்ல. அப்ப நீங்க குளு குளுன்னு சிரிச்சீங்களா?
ம்
13 பேரை சுட்டு துள்ள துடிக்க சுட்டு கொண்டுபிட்டு டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னப்ப நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்களா? இப்ப கட்சி நாசமா போறப்ப சிரிக்கத்தான் செய்வான்.
இல்லை இல்லை, அதுக்கு அந்த டைம்ல அவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது. இவ்வளவு ரோசம் உள்ளவர் நிச்சயமா அவரும் மனசுக்குள்ள வருத்தப்பட்டிருப்பாப்புல. நீ வந்து எல்லாரையும் கேள்வி கேட்கிற மாதிரி இதுக்கெல்லாம் முடிவு எடுத்தது கட்சி தலைமை எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஒரு தப்பான முடிவு எடுக்கிறதுனால அது ஒட்டுமொத்த தொண்டர்களையும் அது வந்து சரி.
தொண்டரு நிர்வாகியும்
இப்ப எல்லாரும் அங்கங்க டீ கடையில கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க, சலூன் ஷாப்ல கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க, ஆபீஸ்ல கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க.
இல்லடா.
வேற என்ன பண்ண முடியும்?
அந்த ஓனா மூஞ்சி நாங்கள் நேராக கமல ஆலயத்துக்கு போவோம்.
இப்போ திமுக காங்கிரஸ் இதெல்லாம் வாரிசு அரசியல் அப்படின்னு அழுகுறாங்கல்ல.
ஒன்றும் பண்ண முடியாது. ம்
இப்போ கட்சியினுடைய நிர்வாகிகளோ தொண்டருடைய மனசாட்சிக்கு விரோதமா ஒரு தலைமை செயல்பட்டதுன்னா அது என்னன்னு சொல்றது?
இது ஆமா, அது உண்மையிலே இது மிக அவமானம் தான், மிகப்பெரிய அவமானம்.
அது என்னன்னு சொல்றது? அப்ப இது கட்சியா இல்லை என்னது இது?
அது
அது வந்து கம்பெனி அது. ஏன்னா ஒரு கம்பெனி ஒரு நிறுவனம் அதுதான் வந்து ஒரு கார்பரேட் வந்து தான், கார்பரேட்டு தான் வந்து என்ன பண்ணோம்னா, நீங்கள் வேற என்ன தேவை இழுத்து விட்டு போகாதீங்க.
ஒரு கார்பரேட் கார்பரேட் கார்பரேட்
அதுதான் என்ன பண்ணோம்னா ஒரு தனிப்பட்ட ஒரு ஓனருடைய நலன், தனிப்பட்ட ஒருவருடைய நலன், ஒரு குழுவினுடைய நலன்னு செயல்படும். ஒரு கட்சி அப்படி செயல்பட முடியுமா? அப்படி செயல்படுதுன்னா அது கட்சியாக இருக்க முடியுமா?
முடியாது. ம்
அப்போ அதிமுக என்ன கணக்கில் எடுத்துக்கிறது? அப்போ அது நாசமாக போச்சுன்னா சிரிப்பனா மாட்டலாம். அது தமிழருக்கு விரோதமானதாக தான் தொடர்ந்து செய்கிறாங்க.
இல்லை இல்லை, அழுவுறது நம்ம வந்து அப்படி பார்க்க கண்டிப்பா இது. ஏன்னா இந்த மனநிலை தான் எனக்கும் இருக்குது. நம்ம வெளில சொல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓடிட்டு இருக்கா. அதுதான்.
ஆனா உண்மையிலே தமிழ்நாடு இந்த நிலைமையில தான் இருக்குது.
ஆமா, அவர்
தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு தான் போக போகுது. அதை ஃபீல் பண்ணி அழுகுறாரு அவரு. நம்மளாலலாம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஏங்க ஏற்கனவே இந்த கூட்டணி வச்சப்ப ஒருத்தனும் ஓட்டு போடல. இப்ப திரும்பி இதே மறுக்க மறுக்கெல்லாம் வாங்க முடியாதுங்க. சொன்னா புரிஞ்சுங்க. அது பார்த்தீங்களா?
என்னது
இருந்தாலும் ஒரு தடவை போட்டுங்க.
இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நிக்கல, ரெட்டலை தான் நிக்குது. நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுதுன்னா கூட உங்களுக்கு ஒரு வருத்தம் வரலாம். நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, உங்கள்ட்ட எவ்வளவோ மன்றாடி கேட்டேன்.
மறுபடியும் பாடுறா,
கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். தப்புனே மனுஷன்.
சிரிக்க கூடாது தம்பி.
சரி, தப்புனே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்.
அவர் என்ன நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ மறுபடியும் சிரிச்சிட்டு இருக்கிற.
தப்பு, வயசுல ஒரு பெரிய மனுஷனா இருக்காரு.
தம்பி அவரு மட்டும் தம்பி, அவரு மட்டும் இல்லை தம்பி, இந்த புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு பாய் ஒருத்தர் வந்து அவரும் லெட்டர் எழுதி வச்சுட்டு சரியா?
I am so sorry, I feel guilty. ஆமா, அது அந்த லெட்டருக்கு வந்து நான் பின்னாடி வரேன். ஆமா, இப்ப இதுல ஆமா, அதிமுக தரப்பு ஒப்பாரி கேட்டுட்டோம்.
இதுல என்ன செய்தி இருக்கா? ம்.
இதுக்கு பாஜக தரப்பு எதிர்வினைன்னு ஒண்ணு ஒரு போஸ்ட் இருக்கு.
அவன் என்ன எதிர்வினையாட்டுறது என்ன இருக்கு அதுல?
அதில் எத்தனை பேர் இருக்கீங்க, நீங்களாம் எதிர்வினையாட்டுறீங்க, புரியல எனக்கு.
ம்.
அது பாஜக தரப்புல ஒருத்தர் வந்து வீடியோ போட்டு, அண்ணா இதெல்லாம் தப்புண்ணே, இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, இது
ம். ம். எது அழுவுறது தப்புன்னு இருக்கா? அப்படியா? அழுவுறது தப்பு, அப்படிலாம் அழுவாதீங்க, நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற அப்படியா? ஆ
இப்படிலாம் பேசக்கூடாதுண்ணே, இது வந்து தப்பா போய் முடிஞ்சிடும்,
மிரட்டுறாப்லையா?
இப்படிலாம் பேசக்கூடாதுண்ணே, இப்படி தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க.
தயவு செஞ்சு
ஆனா இப்படி தயவு செய்யறது இருக்குல்ல, இப்படி தயவு செய்யறது வந்து இப்பதான் பாக்குறேன்.
மிரட்டுறாரா?
ஆமா,
ஆரம்பிச்சிட்டாங்களா? இதுக்குதான் அழுகுறாரு அவரு.
எனக்கு ஒரு நிமிஷம் அந்த வீடியோ பாக்குறப்ப இன்னொருத்தர் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டாப்புல, அமித்ஷா கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டாப்புல.
ஆ யாரு? எதுக்கு?
ஆமா, ஒரு மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களை வந்து கூப்பிட்டு, உடம்ப பத்திரமா பாத்துக்கணும், நீ ரொம்ப அலையிற பாத்துக்கோ, கட்சி கட்சின்னு அலையாத, உடம்ப பாரு அப்படின்னு, உடம்ப பாத்துக்க அப்படின்னு வந்து ஒரு
தொலைச்சிரும் தொலைச்சு உடம்பு பார்த்துக்க, ஒழுங்கா சோத்தத்துக்கிட்டே இல்லையா?
அப்படின்னு வந்து பாசமா கேட்டார்ல. அதே போல இவர் வந்து திருப்பூர்
ஓ என் தெய்வமே, தெய்வமே, அடிச்சு மூஞ்சி முதல்ல கிழிச்சிரு, அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத.
ஏ தெய்வமே,
ஏற்கனவே ஓட்டு விழுவ மாட்டேங்குது, நீ மட்டும் இந்த மாதிரி மாத்தி விட்டுனா எவன் மதிப்பான்? நானே உங்களோட கையை கோத்து அப்படியே போயிடலாம், செருப்பு பிஞ்சிரு தெய்வமே, தொலைச்சி எடுத்துருவேன்.
இது ஆகலே அண்ணே தயவு செய்து இப்படி பேச, அந்த கிளிப்பை தயவு செஞ்சு போட்டிருக்கேன், தயவு செஞ்சு அந்த கிளிப்பை எடிட்டர் போடணும்.
தயவு செய்து
திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் குணசேகர் அண்ணா, உங்களுக்கு தான் இந்த பதிவு. அண்ணா, கூட்டணிங்கிறது வேற. நீங்க இவங்க எல்லாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எங்கேயாவது நீங்களும் இதை கண்ண பண்ணணும், இல்ல சும்மா இதெல்லாம் பேசி இதெல்லாம் பண்ணாதீங்கண்ணா, தப்பா போயிடும். தயவு செய்து சொல்றேன்னா, பாரதிய ஜனதா கட்சியை நீங்க விமர்சனம் பண்றதை தவிர்த்துங்க, வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா?
ஆனா தயவு செஞ்சு இப்படி தயவு செய்யறதால என் தெய்வம்
என் தெய்வமே, வெளில வெளில போய் பேசிட்டு இருந்து பிரிச்சு எடுத்துருவோம், மூஞ்சி போல உடச்சிருவோம் பார்த்துக்க. வெளில போய் அழுதுகிட்டா இருக்கிற
இதெல்லாம் ஓப்பனா அழுவாதீங்க.
தம்பி, டிவிஎஸ் ஏவி விட்டுருவோம் பார்த்துக்க.
இதெல்லாம் ஏற்கனவே சொன்னவங்க தானே அவங்க. இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, பாஜக தனியா நின்னா நோட்டாக்கு டஃப் கொடுக்க முடியுமா?
இல்ல இவரு இல்ல இல்ல
கஷ்டம் இல்லையா?
ஆமா
நோட்டா ஜெயிச்சிடும் நிறைய இடத்துல. அப்படியான ஒரு கட்சியை தோல்ல சுமந்துக்கிட்டு 4 எம்எல்ஏ சீட்டு இவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்கள தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்கண்ணே அப்படின்னு ஒரு நிர்வாகி மிரட்டுறாருன்னா, வெறும் ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கிறோங்கிற அதிகார திமிரை தவிர வேற என்ன?
அதேதான். இல்ல இப்ப இதுதான் சாம்பிள், சாம்பிள் இதுதான். அதாவது இப்ப முழுசா சந்திரமுகியா மாறிட்டாங்க. அதிமுக முழுக்க முழுக்க bjp கண்ட்ரோல்ல இருந்துருச்சு.
இல்ல அப்படின்னு சொல்லலாம்,
இப்ப வட்ட செயலாளர்லாம் வந்து அவர் வந்து எடப்பாடியை பார்த்து மிரட்டல் விடலையான்னு நீங்க இது பண்ணிக்கணும். இன்னும் அந்த லெவலுக்குலாம் போவோம்.
நடக்கும்.
ஏன் அண்ணாமலை விட்டு கழட்டல எடப்பாடியவா தற்கொலை என்ன புள்ளிய?
நான் என்ன சொல்றேன், ஒரு பாஜகவினுடைய மாவட்டத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய சொந்த பிரச்சனைக்காக ஈடிய 2 வயதான பெரியவர்கள் மேல ஏவி விடும் போது இதெல்லாம் வந்து தாராளமாக நடக்கும்.
இல்ல அதாவது இது வரைக்கும் எப்படி
இல்லை ஜோக்ஸ் அப்பார்ட், இதில் இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். என்னன்னா, ஆல்ரெடி அமித்ஷா அறிவிச்சிட்டார் அந்த கூட்டணி அறிவிப்பு விழாலேயே, கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகிறது, யாருக்கு என்ன பொறுப்பு, எத்தனை வருஷம், ஆமாம் நயினார் நாகேந்திரன் சிஎம்மா இல்லை வந்து எச் ராஜா சிஎம்மா இல்லை டெபுட்டி சிஎம்மா எத்தனை மாதத்துக்கு எடப்பாடி தொடர்வார், அதற்கு மேலே ஓபிஎஸ் எப்போ கூப்பிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் பின்னாடி அறிவிப்பார்.
பின்னாடி பேசிக்குவோம்.
ஆனால் கூட்டணி ஆட்சி தாங்கிறத அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போ கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சில நடுநிலையாளர்கள் எப்படி பேசுவாங்க, ஐயா அவருக்கு வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவாருங்க எடப்பாடி, அது அப்படி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அப்படி ஒரு கிங் மேக்கர் டிசிஷன் போடுவார் அப்படின்னு. இன்னும் கூட்டணி இப்போதான் முடிஞ்சிருக்குது, இன்னும் பிரச்சாரத்துக்கே போகல, அதுக்குள்ளே அண்ணே தயவு செய்துனே அப்படிங்கிறாங்க.
இல்ல ஒரு
நாளைக்கு ஒருவேளை நீங்கள் கனவு காண்றாப்புல ஜெயிச்சு கோயலேஷன் கவர்மெண்ட் மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எடப்பாடிக்கு ஏதாவது பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இப்பயே ஒண்ணும் இல்லை, நீ வேற அப்ப எங்க போறன்னு எதிர்பார்க்கறது இல்ல. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சாதாரண ஒரு எவனே தெரியல, அந்த ஆளு ஏதோ வார்டு மெம்பர் கூட ஏதாவது ஒரு போஸ்டிங்ல இருப்பான்.
ஒரு நிர்வாகி ஒரு
அவன் கூட்டு வச்சு மிரட்டுறான்னா இவனுங்க ஆட்சிக்கு வந்துட்டானுங்கன்னா உத்தரப்பிரதேசம் கன்ஃபார்மு,
அண்ணா எடப்பாடி அண்ணா தயவு செய்துண்ணே அப்படின்றவாங்க.
பீகாரு கன்ஃபார்மு. இப்போ நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் Twitter ல, அங்கங்க ஏதோ வீட்டு வாசல்ல போய் நின்று கத்தியும் கம்பி நின்றுட்டு அது என்னடா ஆட்டம், இது பைத்தியக்காரமாக ஆடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
ஒரு யார்கிட்ட சிலம்பம் சுத்தினா அது வந்து ஒரு கலைன்னு சொல்லலாம்.
யாருமே இல்லாம
கத்தி கம்பு எடுத்துட்டு தலையில அடிக்கிறானுவா, அவனே சுத்திக்கிறானுவா. என்னடா அதெல்லாம்
அது ஒண்ணு இல்லைண்ணே, இயற்கைண்ணே, இயற்கைண்ணே.
கேட்டா கேட்டா அவங்க கேரக்டர் அதான் பாஸ், அவங்க கேரக்டரே அப்படிதான். 75 வருஷம் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இது சிரிக்கக்கூடியதா அது?
ஏ சரி, இல்லை இல்லை 75 வருஷமா அவங்க அப்படி இருக்காங்கன்னா நீ மட்டும் எப்படி தப்பிச்சு வந்த?
இது எப்படி பேசக்கூடியதா அது? அதான் தப்பிச்சு விட்டாங்க,
இல்ல இல்ல இல்ல, இப்ப இங்க வரணுங்கிற அறிவு உனக்கு எப்படி இருந்துச்சு?
அதான் தப்பிச்சு விட்டாங்க. அதேதான்
இந்த அறிவை எந்த அறிவை கொண்டு நீ யோசிச்சங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, எப்படி நீ வந்த?
அதேதான்.
அப்ப இவன் வந்து சொகுசா, இதுதான் பார்ப்பனியம் என்பது. அவன் சொகுசா வந்து உட்காந்துக்கிட்டு
அங்க இருந்தா நம்மளும் இதே மாதிரி உருட்டிட்டு இருக்க வேண்டியதுதான், கம்பு எடுத்து சுத்த வேண்டியதான் தெரிஞ்சு போய் தான் இங்க முடியான்ட்டாங்க.
இங்க ஓடி வந்துட்டான்
யாராரு? எச் ராஜா, இவரு ரங்கராஜ் பாண்டே, எல்லாருமே.
ரங்கராஜ். இப்ப பாஜக கூட்டணியோடு இருப்பது என்பது என்னோட இவங்க கூடலாம் நான் டிராவல் பண்ண முடியாதுங்க அப்படின்னு மானம் உள்ள உண்மையிலுமே இவங்களை பாராட்டணும். அதிமுக நிர்வாகிகள் 2 பேர் விளங்கியிருக்காங்க.
மானமுள்ள தமிழன்னா இவங்க தான்ப்பா இருக்கு சொல்லிட்டாங்களே.
ஆமா.
இப்ப ஜெய இந்தியாவில் உள்ள ஜெயக்குமார் இருந்தாப்புல, ஜெயக்குமாரால சொல்ல முடிஞ்சுதா?
ம் ம்
பம்முறாப்புல அப்படியே. நான் வந்து bjp தான் தோத்தேன், முடிசூடா மன்னனா இருந்தவன் இன்னைக்கு இப்படி இப்பயும் முடிசூடா மன்னன் தான் அவர், அது ஒரு விஷயம்.
ம்
நான் வந்து இன்னைக்கு தோத்து இல்லை ஏன் இல்லை இப்போ இன்னைக்கு முடிசூடா மன்னன் ராயபுரம் தம்பி, ராயபுரத்துல எல்லா கல்யாண காட்சிக்கும் அவரை கூப்பிடுறாங்கப்பா, அதனால அவர் முடிசூடா மன்னன் தான்.
இது ஒரு வன்மையான கண்டனங்கள்லாம் இல்லை. நீங்க பாடி ஷேம் பண்ணுங்க, நீங்க ஹேர் ஷேம் தாராளமா பண்ணுங்க, என்னைய வச்சுட்டு பண்ணாதீங்க, அவ்வளவுதான். என்னைய வச்சுட்டு அதை பண்ணாதீங்க.
அப்ப அப்பேற்பட்ட ஜெயக்குமாராலேயே ஆமாங்க எடப்பாடி தப்பு பண்ணிட்டாருங்க, நான் கட்சி விட்டு வெளில போறேங்க அப்படின்னு சொல்ல முடியல.
மைக்கை போட்டு கேள்வி கேட்டா தலைவரை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கான்.
பம்முறாப்புல பாட்டு பாட வேண்டியதானே.
திருமாவர்கள் சொன்னது
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படி அண்ணன் பாடுவாப்புல ஜெயக்குமார், பாட வேண்டியதானே.
அது சூப்பர் வரும்.
இப்ப கண்ணீர் வருதா?
இப்ப அவருக்கு அரசியல் மட்டும்தானே வராது, Boxing, shuttle bat, shuttle cock எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணுவாரு.
ரத்த கண்ணீர் வருதா? Stand up comedy.
அது
இப்போ அப்பேற்பட்ட ஒரு யார் அவரு?
ஒரு கட்சியிலிருந்து அதிமுக சிறுபான்மையினர் பிரிவு ஆலங்குடி நகர செயலாளர் KS Mohammed கனி அப்படிங்கிறவர் வந்து யாரு, விஜயபாஸ்கருக்கே லெட்டர் போட்டு என்னால உங்க இந்த மாதிரி ஆமா இந்த பொழப்பு என்னால பொழைக்க முடியாது அப்படின்னு.
சூப்பர். போங்கடா நீங்களும் உங்க அரசியல் வந்துட்டு போயிட்டாப்புல.
இவர் மட்டும் கிடையாது.
நாகப்பட்டினம்
ஆமாம்மா, தெத்தி ஊராட்சி சமரசம் நகர், நாகப்பட்டினம் மாவட்டம், அந்த பகுதியை சேர்ந்த கிளை செயலாளர் நினைக்கிறேன், ஃபகீர் மைதீன்.
ஏறு சூப்பரு கலக்குறீங்க. போங்கடா நீங்க உங்க அரசியல் அப்படின்ட்டு போயிட்டாப்புல.
அவர்லாம் இப்போ எழுதி அண்டர்லைன் பண்ணிட்டு போயிருக்காரு, கைப்பட எழுதி அண்டர்லைன்.
கைப்பட
53 ஆண்டு கால கழகப்பணியிலிருந்தும் கட்சியின் எனக்கு வழங்கிய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர்களிலிருந்தும் நான் வெளியேறுகிறேன்.
ரெண்டு சிங்கத்தையும் இந்த ரெண்டு தங்கத்தையும் தூக்கி தயவு செஞ்சு கூட்டுவாங்க, திமுக பொறுப்பு கொடுங்க, நல்லா வளர்த்து விடுங்க ரெண்டு பேரையும்.
ம் ம் ஆமாம், அதில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்க மேட்ரு தான், சிறுபான்மையினர் சமூக இஸ்லாமியர்களை பழிவாங்கி கொண்டிருக்கும் ஒன்றிய பாஜக எதிர்த்து, ஒன்றியங்கிற வார்த்தை பயன்படுத்துறாரு.
அவன் மாறிட்டாப்புல, நம்ம சைடுக்கு வந்துட்டாப்புல அவரு.
இத்தனை வருஷமா இப்படி ஆள் ஏன் அங்க இருந்தீங்க?
தம்பி அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. எப்பயாவது அறிவு வந்தது இல்ல, வந்துட்டாப்புல இல்ல, கொஞ்சம் யோசிச்சிருப்பாப்புல. சரி, எல்லாத்துக்கும் ஒரு ஈல்டு பாயிண்ட் வேணும்ல, அந்த ஈல்டு பாயிண்ட் இதுதான்.
அந்த அந்த பாயிண்ட் கொண்டாங்க.
ஆமா,
கூட்டணி அறிவிப்பில் அமித்ஷா சொன்ன அந்த அன்கண்டிஷனலுங்க, கண்டிஷனே கிடையாது.
அங்க
ஆமா, எந்த வித எங்கள்கிட்ட வந்து சமரசம் எதுக்கு எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது.
எதிர்பார்ப்போம்
அவங்க மூணா அப்படின்ட்டாங்க, மூணு சொல்றதுக்கு முன்னாடியே சரின்ட்டாங்க அப்படின்ற இடத்தை என்னது?
தம்பி. எடப்பாடி இவரு அபிமிஷா உட்காந்துருக்க அந்த உட்காந்தாப்புல இல்ல, அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஏன் சரி
பின்னாடி வந்து ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சு. அமித்ஷா இப்படி அமித்ஷா இப்படி இப்படி பண்ணா இவரு அசைவாப்புல, அமித்ஷா சொன்னா பேசுவாப்புல. அந்த டைம்ல அது பார்க்கல, அந்த மிஷின் பார்க்கலையே நீ.
பார்க்கல,
கண்ட்ரோல் முழுக்க ரிமோட் இங்கே தானே இருந்தது, இப்படியே இருந்தாப்புல கண்ட்ரோல் முழுக்க.
சிரிச்சுக்கிட்டாரு எடப்பாடி அப்படின்னு.
ஆமாமா, அன்னைக்கே கண்ட்ரோல் முழுக்க வந்துருச்சு. இங்க ரிமோட் இவர்கிட்ட தானே இருந்தது, நீ பார்க்கலையா?
இல்ல, அதெல்லாம் பார்க்கல. அந்த கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டம் மிகவும் தீவிரத்தன்மை அடையிருந்தா சொல்ல வந்தேன்.
ம் ஆமா
என்னன்னா, இன்னைக்கு இவர் ராஜேந்திர பாலாஜி இருக்கார்ல, மோடி எங்கள் டேடி அப்படின்னார்ல, அவருடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்.
ஆமா, அப்படியா?
ஆமா, ஆவின்ல இருந்தப்ப ஒரு அந்த வழக்கு இல்லை, இது வேற வழக்கு.
இந்த ஒரு கிலோ ஸ்வீட்டா? ஆ
அங்க வந்து பணி நியமனங்களுக்கு வந்து சில பொட்டன்ஷியல் அவருக்கு வந்து எதிர்பார்த்திருக்கிறாரு.
ம் ஓஹோ, ஒரு போக்குவரத்து மாதிரி இருந்துட்டாப்புல.
அந்த வழக்கு அப்புறம் ஆமா சிபிஐ பக்கம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒப்புதல் வேணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அந்த ஒப்புதலை ஆளுநர் இப்பொழுது
ஒப்புதல் வழங்கி இருக்கிறார்.
ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்.
எப்படிலாம் யூஸ்லாம் பண்ண மாட்டாப்புலையே அவரு, இது மாதிரிலாம் ஒப்புதெல்லாம் கொடுக்க மாட்டாப்புலையே.
யாரு அவரு?
ரொம்ப ரொம்ப மானமுள்ள ஆளா ஆச்சு அவரு. ரொம்ப வந்து ரொம்ப இதாக இருப்ப, ரொம்ப ஷார்ப்பான ஆளாச்சு, கொடுக்க மாட்டாப்புலையே.
குடுக்க வச்சிருக்காங்க, குடுக்க வச்சிருக்காங்க.
ஏன் ஆ கொடுக்கலன்னா வேலை வேலைன்னு சொல்றாங்களோ?
ஆமா,
கொடுக்கலன்னா சோறு கிடையாதுட்டாங்களோ?
முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடுத்த வழக்கு, அதுக்கு வந்த தீர்ப்புங்கிறது நங்கு நங்கு நடுமண்டையிலேயே பார்த்து கொட்டி விட்டுருக்காங்க.
இனிமே இப்ப வந்தா கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறது மட்டும் தான் வேலை இல்லையா?
கையெழுத்து போடு.
வேற எதுவும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா பொசுக்குன்னு. ஏன்னா இப்ப நேத்திக்கு வந்து ஒரு செய்தி,
அந்த கடுப்புல தான் முந்தா நாள் போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு வந்துட்டாப்ல.
இருறா இருறா நான் என்ன பண்றேன் பாடுறா, இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் நான் என்ன எவ்வளவு கக்க முடியுமோ அவ்வளவு கக்கிடுறேன்.
ம்
நேற்று வந்து ஒரு செய்தி, கேரளா தரப்புல இருந்து அவங்களும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்களாம். இந்த வழக்கு கோட் பண்ணி, இந்த தீர்ப்பை கோட் பண்ணி, எங்க ஊர்லயே ஒருத்தர் இதே மாதிரி உட்காந்துருக்காரு.
ம் இப்போ இதே மாதிரியே மொத்த இந்தியா உங்களம்னா என்னது வருது?
அதுதான் பிரச்சனையே.
அப்படியா?
ஆமா, அந்த இப்படி எப்பயாவது பில்லுக்கு மட்டும் போயிருக்காங்க. இன்னும் வந்து வழக்கு விசாரணை ஒப்புதல், ஆளுநர் மாளிகையில் உட்காந்துருக்கிறதுன்னு ஒவ்வொன்றுக்கா வழக்கு போனாங்கன்னா எல்லாத்துக்கும் மிதி விழுங்கிறனால தான் இன்னைக்கு கையெழுத்து போட்டு அதை அனுப்பிட்டாங்க. இந்த முறை எம்எல்ஏ சீட் அவருக்கு கொடுப்பாங்களோ மாட்டாங்களோ?
யாருக்கு?
யாருக்கு? ராஜேந்திர பாலாஜி தான். ஏன்னா வாங்குறதுக்கு வெளியில இருக்கணும்ல.
அதான் நீங்க நான் ஆர்எஸ் இது ஆளுநர் ரவிக்கு சொல்லியா நினைச்சேன் நான்.
சரி சரி, அவரு கூட்டு போய் கொடுத்தாலும் பரவாயில்ல.
நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்.
என்னது
அடுத்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவராக தான் இருக்கணும்னு நான் சந்தேகப்படுறேன்.
இவர் இவரையா?
ஆமாம்.
அவருக்கு அப்புறம் தான் இவர் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மோடி எங்கள் டேடின்னு சொன்னதெல்லாம் இப்போ வேஸ்ட்டாக போச்சு. எங்கள் அம்மாட்ட கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக வருது.
ஏன் போ தம்பி? அதான் கூட்டணி சேர்ந்துட்டாங்கல்ல, திரும்ப கூட்டணி வந்தாச்சுல, அவ்வளோதான்.
ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாச்சு. ஆமா சரி ஆயிருங்கிறீங்க.
இப்போ எல்லாம் டேலி ஆயிடுச்சுல, சரியாயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதிக்கு வந்துடுவாங்க. சரி, இப்போ அடுத்தது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சட்டப்பேரவையில் ஒரு விவாதம் போய் கொண்டிருக்கிறது.
என்னது?
மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் வந்து வாசிக்கப்படுது. அதை பற்றி டீட்டெயிலாக பேச வேண்டியிருக்குது. அது இன்னொரு வீடியோவில் பேசுவோம்.
அப்போ நீங்க சொன்னது
அதில் ஒரு வரலாற்று சம்பவம் நடந்திருக்குது.
என்ன?
வரலாற்று சம்பவத்தில் இன்னொரு வரலாற்று சம்பவம்.
என்னது?
சுமார் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி ஏப்ரல் 16 1974 முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து இதே போல ஒரு மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டப்பேரவையில் விவாதத்திற்காக முன்மொழிந்தார்.
ம் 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 ம்
அன்னைக்கு அதிமுக வெளிநடப்பு செய்தது.
ஓகே.
50 வருடங்கள் ஏறத்தாழ கடந்து இன்றைக்கு ஏப்ரல் 15 2025 அன்னைக்கு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விவாதத்துக்கு ஆமாம் நிறைவேற்றிருக்கார்.
ம் ம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாரு. தீர்மானம்
அன்னைக்கும் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது. இன்னைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறது.
இன்னைக்கு. ஓ, அதான்டா அதிமுக. இது மாறக்கூடாதுல்ல. கண்ட்ரோல் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கண்ட்ரோலு.
இன்னைக்கு பாஜக
அதாவது தனித்து செயல்படுறது கிடையாது.
எப்போதும் ஒரே மாதிரி.
எப்பயுமே ஒரு மென்டார்ஷிப் வேணும்டா. தனியாக செயல்பட முடியாதுல்ல. ஒரு மென்டார்ஷிப் இருந்தால் தான் அவங்க என்ன சொல்றாங்க, எஜமான் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டு நடக்க முடியும். அதே மாதிரி தான் இன்னைக்கும்.
அப்படியாக ஒரு ஒரு கூட்டணிக்காக தயவு செய்து வெளிநடப்பு அப்படின்ற இடத்துக்கு நோக்கி இப்போ நகர்ந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் உங்களுடைய ஓட்டா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும்.